அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜெயமந்திரா சோசியல் மீடியா. மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நறுளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் நாம் காண்பது பழனிமலை முருகன் கோயிலில் மூலவர் சன்னதியில் அமையப்பெற்ற முருகன் சிலை எப்படி அமைக்கப்பட்டது, யாரால் அமைக்கப்பட்டது. அதற்கு முன் நமது சேனலுக்கு வரும் முதலாவது நபராக இருந்தால் நமது சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்துங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். போகர் சித்தரும் புலிப்பாணி சித்தரும். யார் இவர்கள்? போகர் சித்தரும் புலிப்பாணி சித்தரும் இவர்கள்தான் நம் எம்பெருமான் முருகனுக்கு நவபாசனத்தால் சிலை அமைத்தவர்கள். சரிங்க, அதற்கு முன் இவர்களுடைய வரலாற்றை பற்றியும் கண்டுகொண்டு இவர்கள் எப்படி நமது முருகப்பெருமானை அமைத்தார்கள் என்றதையும் பார்ப்போமா? புலிப்பாணி சித்தரை பார்த்து போகர் சித்தர் சொல்கிறார், நான் எம்பெருமான் முருகனுக்கு சிலை செய்ய ஆசைப்படுகிறேன். உலோகங்களால் அவருக்கு பல இடங்களில் சிலைகள் உள்ளன. ஆனால் நான் ஆசைப்படுவது வேறு. இந்த முருகனை தரிசித்த மாத்திரத்திலே உடலில் உள்ள அனைத்து விதமான நோய்களும் விலகி ஓட வேண்டும், மன நோய்களும் விலகி ஓட வேண்டும். எனவே நான் மூலிகைகளை கொண்டு அவருக்கு சிலை செய்ய வேண்டும். நீ நோய் தீர்க்கும் மூலிகைகளை பறித்து வா என்றார் குருவான போகர் சித்தர். குருவின் கட்டளையை ஏற்ற புலிப்பாணி சித்தர், ஏ புலியே கிளம்பு என்றார். அது என்ன புலியே கிளம்பு என்றார்? புலி மீது சவாரி செய்வர் யார் என உங்களையெல்லாம் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? ஐயப்பன் என்று தான் பதில் சொல்வீர்கள். அவர் தெய்வம். தர்ம சாஸ்தாவான அவர் புலியின் மீது ஏறி பயணம் செய்வது ஒன்று ஆச்சரியப்படுவதற்கு ஒன்று இல்லை. ஆனால் ஒரு சித்தர் புலியின் மீது பயணம் செய்கிறார் என்றால் அவர் எப்பேற்பட்ட சக்தி மிக்கவராக இருக்க வேண்டும். விலங்குகளை வசியப்படுத்தி தன் கட்டுக்குள் வைத்திருப்பவர் அவர். அந்த அளவுக்கு அவருக்கு தவசக்தி கடுமையாக அமைந்திருந்தது. இந்த போகர் சித்தரானவர் நமது பழனியிலே வாழ்ந்தவர். புலிப்பாணி சித்தர் சீனாவில் பிறந்தவர். எப்படி இரண்டு பேரும் ஒன்றாக இணைந்தார்கள்? அந்த குருவிற்கு இவர் சீடராக. இந்த புலிப்பாணி சித்தர் சீனாவில் பிறந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. பழனியில் வசித்து வந்த போகர் சித்தர் சீனாவுக்கு வான்வெளியே யோக சாதனையை பயன்படுத்தி சென்றார். அவரது அருமை பெருமைகளை தெரிந்து கொண்ட புலிப்பாணி அவருடைய சீடரானார். அவரிடம் சகல யோக வித்தைகளையும், அதாவது போகரிடம் சகல சித்து வேலைகளையும் கற்றுக்கொண்டார். பின்னர் இருவரும் நமது பாரதத்துக்கு வந்து சேர்ந்தனர். போகர் பழனியில் தங்கிய போது அவர் உடனே அந்த புலிப்பாணி சித்தரும் உடன் தங்கிவிட்டார்.
ஒருமுறை போகர் சித்தர் தாகத்துடன் ஒரு காட்டில் தண்ணீருக்காக தவித்தபோது புலிப்பாணி தன் புலியின் மீது ஏறி சென்றார். தண்ணீரை பாணி என்றும் வேற்று மொழியில் சொல்வதுண்டு. புலியில் ஏறி சென்று பாணி கொண்டு வந்ததால் புலிப்பாணி என்று இரு மொழிகளையும் இணைத்து அவருக்கு பெயர் வந்ததாகவும், அவர் சீனாவில் பிறந்தவர் என்பதால் அவரது நிஜப்பெயர் தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. தன் குருவான போகர் சித்தர் முருகன் சிலை செய்ய மூலிகைகளை கொண்டு வர சொல்வதின் நோக்கத்தை புலிப்பாணி உடனே புரிந்து கொண்டார். உடனே அவருக்குள்ளேயே பேசிக்கொண்டார். எவ்வளவு அருமையான யோசனை! என் குருநாதருக்குத்தான் இந்த மக்கள் மீது எவ்வளவு கரிசனம் இருக்கிறது. ஆனால் குருநாதர் குறிப்பிடும் 9 வகை மூலிகைகளும் விஷத்தன்மை கொண்டவையாயிற்றே. விஷ மூலிகைகள் எப்படி மனிதனை குணப்படுத்தும்? மாறாக அவை ஆளையல்லவா கொன்றுவிடும் என்ற சந்தேகமும் இருந்தது அவருக்கு. தன் சந்தேகத்தை மிகுந்த பணிவுடன் தன்னுடைய குருவிடம் புலிப்பாணி கேட்டார். மக்கள் மீது புலிப்பாணிக்கு இருக்கும் அபிமானத்தை மனதுக்குள் பாராட்டிய போகர் சித்தர் புலிப்பாணியை பார்த்து, புலிப்பாணியே, கவலை கொள்ளாதே. நீ கொண்டு வரும் 9 மூலிகைகளையும் குறிப்பிட்ட விகிதசாரத்தில் கலந்தால் நவபாசனம் என்னும் மருந்து கிடைக்கும். இந்த மருந்தை நேரடியாக சாப்பிட்டால் மரணம் சம்பவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் நவபாசானத்தை சிலையாக வடித்து அதற்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது விஷத்தன்மைக்கு பதிலாக மருத்துவத்தன்மையை பெறும். மேலும் நவபாசனத்தின் வாசம் பட்டாலே போதும், மனிதன் புத்துணர்வு பெறுவான். இதோ இந்த பழனிமலையின் உச்சியில் நவபாசான முருகன் சிலையை கலியுகம் முடியும் வரையில் மக்கள் வணங்கும் வகையில் பிரதிஷ்டை செய்யப் போகிறேன். அவன் அருளால் உலகம் செழிக்கும். எக்காலமும் வற்றாத மக்கள் வெள்ளம் இந்த கோயிலுக்கு வரும். பழனி முருகனின் ஆணையோடு தான் இந்த சிலையை செய்கிறேன். எனவே மக்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்றார். இதை கேட்ட புலிப்பாணி சித்தர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். குருநாதர் சொன்னது போலவே தன்னுடைய புலியில் ஏறி சென்று 9 வகை மூலிகைகளையும் கொண்டு வந்து கொடுத்தார். பழனிக்கு செல்பவர்கள் போகரை மட்டுமின்றி புலிப்பாணி சித்தரையும் நிச்சயமாக மனதில் நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் போதுதான் அந்த முருகனுடைய முழு சக்திகளையும் அருள்களையும் நீங்கள் பெறலாம். இப்படியாக போகர் நினைத்தபடி நவபாசன சிலை உருவாயிற்று. ஒரு நாள் புலிப்பாணியை அழைத்த போகர், புலிப்பாணியே, நான் சீன தேசம் செல்கிறேன். இனி இங்கு எப்போது நான் வருவேன் என்று எனக்கே தெரியாது. நீயே இந்த முருகன் சிலைக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என சொன்னார். புலிப்பாணியும் அவரது கட்டளையை ஏற்று சிலையின் காவலரானார். ஒருமுறை சீன தேசத்திலிருந்து வந்த சிலர், உன் குருநாதர் போகர் பெண் இன்பத்தில் சிக்கி தன்னுடைய தவ வலிமையை இழந்துவிட்டார் என்றனர். அதிர்ச்சியடைந்த புலிப்பாணி தவ சிரேஷ்டராகிய தன் குருவை காப்பாற்ற சீனா சென்றார். அவரை அங்கிருந்து பழனிக்கு அழைத்து வந்து மீண்டும் தவ வலிமை பெறுவதற்காக வழிகளை செய்தார். போகருக்கே ஞானம் வழங்கிய பெருமை புலிப்பாணிக்கு உண்டு. சில நாட்களில் போகர் இறந்துவிடவே அவரது சமாதிக்கு பூஜை செய்யும் பணியை அவரே கவனித்து வந்தார்.
சமாதிக்கு பூஜை செய்பவர் முருகனின் பாதுகாவலராக இருக்கக்கூடாது என சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கவே உடனே புலிப்பாணி சித்தர் அவர்களை பார்த்து, எங்கள் குருவுக்கு குரு முருகப்பெருமான், எனக்கு குரு போகர் சித்தர். நான் அவரது சமாதியை பூஜிப்பதையே பெருமையாக கருதுகிறேன் என அவர்களிடம் தன் நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தினார். தன் வாழ்நாளில் பலரை மூலிகை வைத்தியம் மூலமாக காப்பாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. நோயுற்றவர்கள் புலிப்பாணி சித்தரை மனதார நினைத்தால் அவரே நேரில் வந்து மருந்து தருவதாக ஐதீகம். புலிப்பாணி சித்தரும் தன் குரு போகரைப் போலவே பழனியிலே சமாதியாகிவிட்டதாக தகவலும் உள்ளது. 9 நவபாசானங்களும் அவற்றின் பெயர்களும்: சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசானம், கவுரி பாசானம், தொட்டி பாசானமாகும். நவபாசானம் என்றால் என்ன? நவபாசானம் என்பது நவம் என்றால் ஒன்பதாகும். பாசானம் என்பது விஷமாகும். 9 பாசானமும் 9 நவக்கிரகங்களை குறிப்பிடுவதாகும். இந்த விஷங்களை, அதாவது 9 விஷங்களை கூட்டு கலவையாக கலந்து கட்டுதல். கட்டுதல் என்றால் ரசமணியாக மாற்றுதல். அதாவது ரசமணியாக மாற்றும்போது கல் போன்று ஆகிவிடும். இதன் விஷத்தன்மை முற்றிலும் மாறிவிடும். இது சித்தர்களுக்கு மட்டுமே வசப்படும் என்று சொல்கிறார்கள். இந்த நவபாசானத்தால் உருவான சிலையானது 9 நவக்கிரகங்களின் சக்தியையும் பெறுகிறது. இந்த சிலையின் மீது, அதாவது அந்த தெய்வத்தின் மீது செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் அனைத்தும் ஒரு அருமருந்தாக மாறுகின்றது. இதனால்தான் பழனிமலை முருகனுக்கு செய்யப்படும் அபிஷேக பொருட்கள் யாவும் அருமருந்தாக மாறுகின்றது. இந்த முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று முருகப்பெருமானே போகருக்கு சொன்னதாகவும் போகரே சொல்லியும் உள்ளார். இதில் ஒரு முக்கிய குறிப்பாக அந்த முருகன் மீது படும் அத்தனை அபிஷேக பொருட்கள் அனைத்தும் அருமருந்தாக மாறும் என்பது உண்மையாகும். அதனால் முருகப்பெருமானின் மீது படும் பஞ்சாமிர்தத்தை நாம் உண்ணும்போது நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கின்றது. நம் உடம்பில் நோய்கள் அண்டவே அண்டாது. இதில் இன்னொன்றாக ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாக ஒன்று கருதப்படுகிறது. அதாவது இந்த முருகப்பெருமானுக்கு, பழனிமலையிலே உள்ள அந்த முருகப்பெருமானுக்கு இரவு நேரங்களில் வியர்த்து கொண்டே இருக்கும் என்பது அதிச்சாரமான உண்மையாகும். அடுத்து ஒரு முக்கிய குறிப்பாக, பழனியில் பஞ்சாமிர்தம் வாங்கும்போது கோயில் வளாகத்தில் உள்ள அபிஷேக பஞ்சாமிர்தம், அபிஷேக பஞ்சாமிர்தம் என்று பெயர் போட்டுள்ளதா என்று பார்த்து வாங்கவும். அப்படி உள்ள அந்த பஞ்சாமிர்தத்தில்தான் இந்த சக்திகள் அடங்கியிருக்கின்றது. இனி அடுத்து ஒரு ஆன்மீக பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.